அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்களை இரண்டு நாயன்மார்களை இன்றைக்கி பார்ப்போம். ஒன்று புகழ் சோழ நாயனார், இன்னொன்று வந்து மூர்த்தி நாயனார். இருவருமே ஆடி கிருத்திகை, ஆடி மாதம் கிருத்திகை. அதனால் நம்ம இந்த இருவருடைய குரு பூஜையை நம்ம இன்றைக்கி பார்ப்போம். முத வந்து புகழ் சோழ நாயனார். இவர் வந்து முதல் இருந்து ஆட்சி செய்த நகரம் வந்து உறையூர். அதற்கப்புறம் கரூருக்கு இவர் தன்னுடைய தலைநகரத்தை மாற்றிக்கொண்டார். புகழ் சோழ நாயனார் வந்து இயற்கையிலேயே தெய்வ பக்தி மிகுந்தவர். சிவன் சிவன் மீது அலாதியான அன்பு வைத்திருந்தவர். சிவபக்தர்களை வணங்கக்கூடியவர். சிவ தொண்டு ஆற்றுபவர் புகழ் சோழ நாயனார். இவர் வந்து இப் இவர் வந்து நிறைய, அதாவது போர் தொடுத்து போர் தொடுத்து தன்னுடைய நாட்டையே வந்து விரிவாக்கம் செய்து கொண்டவர். எவ்வளோ தன்னுடைய வீரத்துக்கு, அரசர்களுடைய வீரத்திற்கு அடையாளமே அவர்கள் வந்து எவ்வளோ நாடுகளை வெற்றி கொண்டு தன்னுடைய
தன்னுடைய நாட்டின் எல்லையை விரிவாக்கம் செய்வதே இவருக்கு வந்து கைவந்த கலை. அதனால்தான் இவருக்கு புகழ் சோழ நாயனார் என்று பெயர் வந்தது.
அவர் போர் தொடுத்து போர் தொடுத்து எல்லா நிறைய வந்து அவர் தன்னோட சுற்றி நிறைய குறுநில மன்னர்களை அவர் தனக்கு கீழ் கொண்டு வந்திருந்தார். ஆனாலும் இவருடைய இயற்கையான குணம் என்ன சொன்னால், இவருக்கு வந்து அதாவது சோழ வம்சத்துக்கே உரித்தானது வந்து சிவனுடைய சிவபக்தர்களாக தான் இருப்பாங்க. அந்த குலத்தில் வந்ததுனால இவருக்கு இயற்கையாகவே சிவன் மீது அலாதியான அவருக்கு பிரியம், சிவன் அடியார்கள் மீது பிரியம். சிவன் அடியார்களுக்கு அன்னதானம் செய்தவர். சிவத்தொண்டு, சிவனை வணங்காமல் எதுவுமே இவர் செய்ய மாட்டார். சிவ பூஜையில் எப்பொழுதுமே இருப்பார். அந்த அளவுக்கு இவர் வந்து சிவபக்தி உடையவர்.
இவருக்கு கீழ் இருக்கும் குறுநில மன்னர்களெல்லாம் இவருக்கு கப்பம் கட்டுவார்கள்.
நேரடியாக அரசருக்கு வராது. அதுக்கு கீழே மந்திரிகள்லாம் இருப்பாங்களே, அப்போ கப்பம் கட்டுறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, சுற்றி மந்திரிகளுக்கு மந்திரியாருக்கு வந்து கப்பம் கட்டிட்டு போவாங்க குறுநில மன்னர்கள். சில பேர் கட்ட முடியாத பட்சத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு சில கால அவகாசம் கொடுப்பாங்க, இந்த சமயத்தில் கட்டுங்க, இதுக்குள்ளே கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதையும் கட்ட முடியாதவங்க இருந்து எங்களால் கட்ட முடியல அப்படின்னு வந்து வீராப்பாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க. கட்ட முடியல எங்களால், இந்த வாட்டி வந்து எங்களுக்கு நல்ல மழை இல்லை, க எங்களுக்கு விளைச்சல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கப்பம் கட்டாதவங்களும் இருப்பாங்க. அப்படி இருக்கின்ற போது ஒரு நாள் பக்கத்து அண்டை நாட்டில் இருக்க ஒரு ஒருத்தர் என்ன பண்ணார் அரசர், இந்த இவ இவருக்கு வந்து கப்பம் கட்டவே இல்லை. அப்போ இவனாருக்கு கீழே இருந்த அமைச்சர்கள் வந்து பொறுமையாக பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. முத வந்து சொல்லி பார்த்தாங்க, ஓலை அனுப்பி பார்த்தாங்க, நீங்கள் வந்து கப்பம் கட்டணும் கப்பம் கட்டணும். அவருக்கு எந்த பதிலும் வரலை. அதனால் இந்த செய்தி வந்து அரசருடைய காதுக்கு போச்சு. இந்த மாதிரி இவர் ப கப்பம் கட்டவே இல்லைன்னா, அப்படியா சரி கப்பம் கட்டலைன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? உடனே என்ன பண்ணுவாங்க, வரி கட்டலைன்னா கப்பன்றது வரி, வரி நான் அந்த குறுநில மன்னர்கள்லாம் வந்து பெரிய அரசருக்கு அந்த பெரிய நாட்டுக்கு அவங்க வந்து வரி கட்டணும். அப்போ இந்த மாதிரி கட்டலைன்னா அவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்க, படையெடுத்து தான் போவாங்க. அப்போ படையெடுக்கிறதுக்கு அவர் அரசர் வந்து ஆணை பிறப்பிக்கிறார் புகழ் சோழ நாயனார். இந்த மாதிரி நீங்கள் வந்து நம்ம படையெடுத்து போய் நீங்கள் அந்த அரசரை வந்து கைது பண்ணிட்டு வாங்க, அவங்க ஏன் வந்து கப்பம் கட்டாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறார். இவருடைய புகழ் சோழ நாயனார்ன்றது பேரே வந்து இவர் நிறைய சுற்று வட்டாரத்தை நிறைய இவர் வந்து ஊர்களை வந்து ஆட்சி செய்தனால் இவர் புகழ் எல்லா இடத்துலையும் பரவன் மூலமாக இவருக்கு புகழ் சோழ நாயனார்னு ஒரு பேர் இருக்குது. அந்த பேருக்கு வர காரணம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் போர் தொடுக்கிறாங்க. ரெண்டு நாட்டுக்கும் போர் தொடுக்கும்போது இவங்க வந்து அதை ஜெயிக்கிறாங்க. அந்த நாட்டை ஜெ ஜெயிச்சு அந்த நான் வந்து அரசருக்கு வந்து நம்ம அந்த நாட்டில் இருந்து நம்ம மீட்ட பொன் பொருள் எல்லாத்தையும் இவர் காட்ட சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர் காவலர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அரசவைக்கு வந்து புகழ்சோழ நாயனார் இருக்கும் அந்த அரசவையில் வந்து என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் காட்சி பொருளாக வைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த இங்கே அங்கேருந்து கொண்டு வந்த நகைகள், தங்கம், வைரம், வைடூரியம் எல்லாத்தையும் காட்டிட்டு கடைசியில் அவங்களுக்கு என்ன ஆசைன்னா, நம்ம அந்த மாதிரி நம்ம போர் தொடுத்து நம்மளுடைய எதிரிகளுடைய தலைகளையும் வெட்டி கொண்டு வந்து நம்ம இங்கே வச்சோம்னா இன்னும் சந்தோஷப்படுவார் அரசர். என்ன பண்ணாங்க, எல்லா தலையும் வெட்டி அந்த இறந்தவங்க தலையெல்லாம் கொண்டு வந்து ஒரு தட்டில் வச்சு வச்சு அதையும் ஒரு டிஸ்பிளே மாதிரி வைக்கிறாங்க. இப்போ இது இந்த நிகழ்ச்சி வந்து எப்படி நம்ம நம்ம எடுத்துக்கணும்னா, அதாவது இந்த மாதிரி சிவபக்தியில் சிவ தொண்டு ஆற்றுகின்ற பொழுது எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ற உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். சிவன் சிவபெருமான் வந்து இந்த மாதிரி நம்ம சிவநெறியில் இருக்கும்பொழுது நம்ம வந்து உயிர்களுக்கு அன்பு பாராட்ட வேண்டும். இவன் அரசராக இருந்தாலும் இந்த இந்த நிகழ்ச்சி அவனுக்கு வந்து ஒரு மாறுதலை உண்டாக்க வேண்டும். மாறுதல் இதன் மூலமாக அவர் வந்து ம மக்களுக்கு அதை இவருடைய பக்தியை உணர்த்தி அதன் மூலமாக இவர் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒருவராக இவர் வருகிறார் அப்படின்னு நம்ம வந்து இந்த நிறைய ஒரு ஒரு வரலாறு சொல்லும்பொழுது அதை நிறைய விஷயங்கள் நிறைய நாலா பக்கம் நம்ம அலசி பார்ப்போம் இல்லையா. ஒரு திருக்குறள்னும் பொழுது திருக்குறளை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அந்த அந்த திருக்குறளுடைய விளக்கத்தை சொல்லுவாங்க. ஒவ்வொரு பெரியவர்கள் சொல்லும்பொழுது விளக்கம் வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த நாயன்மாரை எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்ம புகழ்சோழ நாயனார்னும் போது சிவனடியார் சிவநெறியில் இருக்கிறார். சில விஷயங்கள் வருகின்ற போது மாற்றங்கள் வரும்பொழுது அவர் மனசில் ஏற்படும் மாற்றங்கள் மூலமாகத்தான் சிவன் பெருமான் வந்து நமக்கு அவருடைய அறுபத்தி மூணு நாயன்மார்களில் அவர் ஒருத்தராக ஆக்குறாரு. எல்லா உலகறிய செய்கிறார் அவர் புகழ. அதன் மூலமாக இவருக்கு புகழ் சோழ நாயனார் அப்படின்னு பெயரும் கிடைக்கும். இப்போ வந்து தலைகள்லாம் பார்க்குறாரு, த எல்லாம் பொருளாக பார்க்க சந்தோஷப்படுறாரு. அதே மாதிரி இந்த த வெட்டப்பட்ட தலைகளை பார்க்கும்போது அவர் சந்தோஷம் இருக்குது, சந்தோஷம் இல்லாமல் இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வருகின்ற பொழுது அவர் மனசில் ஒரு சஞ்சலம், ஒரு என்ன ஒரு ஒரு வருத்தம், ஒரு பயம் எல்லாமே வருகின்றது. எப்படின்னா அந்த தலை வந்து ஒரு சிவனடியாரின் தலை மாதிரி இருக்கிறது. அதாவது நெற்றியில் வந்து திருநூறு வைத்திருக்கிறார். ஜடாமுனி ஜடாமுனி அந்த அதாவது முடியை வந்து நல்லா இழுத்து கொண்ட மாதிரி போட்டிருக்கார். ஒரு சிவன் அவர் தோற்றம் வந்து சிவனுடைய கழுத்தில் உத்திராட்சத்தோடு தான் இருக்குது. இப்படி ஒரு சிவனடியார் தலையை பார்த்த உடனே அவருக்கு அப்படியே மனசு அந்த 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 நொடி அதை விளக்கவே முடியல. எப்படி வந்து ஒரு காரைக்கால் அம்மையாருக்கு அந்த மாங்கனியோ, நம்ம வந்து இவருக்கு ஒரு பட்டினத்தாருக்கு ஒரு அந்த வாசகத்தை படிக்கும்பொழுது ஒரு நிகழ்ச்சியோ, நம்ம எல்லாத்தையுமே இதை கொண்டு வரலாம். அந்த நிகழ்ச்சி அந்த புகழ் சோழ நாயனருக்கு ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது. அடாடா, நம்ம வந்து தவறு செய்து விட்டோமே. அதாவது இவங்க அரசர்களுக்கு மேலே இருக்கும்போது கீழே இருக்கவங்க என்ன பண்ணுறது தெரியாது. பண்ணால் இந்த இப்போ இது மாதிரி தலையை கொண்டு வந்து வைக்கலைன்னா அரசருக்கு தெரிய போதில்லை. பொண்ணும் பொருளையும் பார்த்துட்டு ஆகா சந்தோஷப்பட்டு அடுத்து அடுத்த இன்னொரு நாட்டுக்கு போய் அந்த நாட்டை போய் போரிட்டு ஜெயிச்சு தன்னுடைய எல்லையை தான் விரிவாக்கணும்னு நினைப்பார். இவருக்கு அதை உணர்த்தணும் அப்படின்னும் போது பிறவியில் அந்த அமைப்பு இருந்தால் தான் இதெல்லாம் வந்து சிவபெருமானை உணர்த்த முடியும் அவங்க சீடர்களுக்கு, அடியார்களுக்கு, சிவனடியார்கள். இது ஃபுல்லாக அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வரலாறு சொல்லும்பொழுது வர்ற வரலாறு தானே இதெல்லாம். அப்போ இவர் சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, இந்த நிகழ்ச்சியை உருவாக்குறார். இவர் இந்த தலையை பார்த்த உடனே அவருக்கு, சிவனுடைய தலையை பார்த்த உடனே அவருக்கு சொல்கிறேனே ஒரு மனசுக்குள்ள ஒரு மாற்றம் உண்டு. நாம் தவறு செய்து விட்டோம், இதுவரையிலும் நாம் செய்த தவறுகள் அவருக்கு அப்படியே வருது. இது மாதிரி போர்கள் நட போர்கள் நடந்திருக்கும் போது எத்தனை பேர் இறந்துருப்பாங்க, இது எத்தனை சிவனடியார் இறந்துருப்பாங்க. ஏன்னா சிவனடியார் மாதிரி உருவம் கொண்டால் சிவனடியார் கிடையாது. சில பேர் சிவன் பக்தி பக்தி அலாதியாக வச்சுருப்பாங்க. ஆனால் அது அந்த மாதிரி அவங்க உருவம் தரிக்க மாட்டாங்க. பூசலார் பாருங்க, மனசுக்குள்ளேயே கோயில் கட்டி மனசுக்குள்ளேயே சிவன் லிங்கத்தை உருவாக்கி மனசுக்குள்ளேயே ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுவார். அந்த மாதிரியும் இருப்பாங்க. அப்போ நம்ம அறிந்தும் அறியாமல் நம்ம நிறைய சிவனடியார்கள் நம்ம நம்மளால் இறக்கப்பட்டாங்களா? ஆனால் வீரர்கள் வீரர்களால் அவங்க இறந்தாலும் ஆனால் அதுக்கு நம்ம நம்ம தானே காரணம், நம்ம சொன்னதுனால நாங்கள் போய் போரிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த எண்ண அந்த இடத்துல அந்த எண்ணம் வந்து அவருக்கு உதிக்குது. அப்போ ரொம்ப வருத்தப்படுறாரு. இனி நம்ம இந்த தவறு செய்யக்கூடாது, இனி நம்ம இந்த அரசனில் இருக்கக்கூடாது, நம்ம அரசாக இருக்க நமக்கு தகுதி கிடையாது, நமக்கு இது பிராயச்சித்தை பண்ணியே ஆகணும். இந்த சிவனடியார் நம்ம கொண்டது இது மாதிரி நம்ம தெரியாமல் எத்தனை பண்ணியிருப்போம், ஆனால் நம்ம இந்த உலகத்தில் வாழவே கூடாது சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு புகழ்சோழ நாயனார், நம்ம ஒரு தீயை மூட்டி அந்த தீயில நம்ம இந்த உடம்பை தீக்கரையை ஆக்கிடணும், இந்த உடம்பு இந்த பாவப்பட்ட இந்த உடம்பு இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி அவர் அந்த வெட்டப்பட்ட அந்த தலை இருக்கு இப்போ சிவனுடைய தலை, அதை ஒரு தாம்பாள தட்டில் தலையில் வச்சு ஊர் அந்த அந்த ஊர் நடுவில் வந்து அக்னி வந்து குண்டத்தை வந்து வளர்த்து அதில் போய் இறங்குறதுக்கு அந்த அக்னியை மூணு முறை வலம் வராரு. அந்த அவன் தலையில் அந்த அந்த சிவனடியாருடைய தலையை தன்னுடைய தாம்பாளத்தில் வச்சு தலையில் வச்சு சுற்றி வராரு பாருங்க. அவருக்கு அது அவருக்கு செய்கிற அந்த தொண்டா நினைக்கிறார், நம்ம அந்த பாவம் பண்ணிட்டோமேன்னுட்டு நம்மளை சார்ந்தது அப்படின்ட்டு சுற்றி வந்து அதில் இறங்கின்ற பொழுது சிவபெருமான் வருவார். சிவபெருமான் வந்து காட்சி கொடுப்பார். காட்சி கொடுத்து, எப்பா உன்னுடைய சிவ தொண்டு உன்னுடைய சிவபக்தி இந்த உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியறதுக்கு தான் இந்த திருவிளையாடல், அதனால் இன்றையிலிருந்து நீ வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒருவராக இருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காட்சி கொடுக்குறார். இதிலிருந்து இவருடைய சிவபக்தியானது நமக்கு முழுமையாக தெரிகிறது. அதாவது சிவனடியார்களை நாம் வந்து வணங்குவோம், சிவ சிவனடியார்களை வணங்குவது எவ்வளோ வந்து உயர்வானது அப்படின்றதையும் இந்த சிவபெருமான் வந்து இந்த திருவிளையாடலை எடுத்து காட்டியிருக்கிறாரு.
புகழ் சோழ நாயனாருடைய குரு பூஜை வந்து ஆடி கிருத்திகை உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம இதே ஆடி கிருத்திகையில் குரு பூஜை கொண்டாடும் மூர்த்தி நாயனாரை பற்றி அடுத்து நம்ம பார்ப்போம். தொடர்ந்து இந்த பதிவிலே நம்ம பார்ப்போம்.
அவருடைய வரலாறு ரொம்ப ரொம்ப அருமையான வரலாறு. சில அடியார்கள் வந்து எந்த ஒரு திரு திருவிளையாடலும் இல்லாமல் கஷ்டப்படாமல் நேராக அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வரிசையில் இருப்பாங்க. சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபட்டு, அதாவது கடைசியில் குத்துயிரும் குலையுருமா இருக்கும்பொழுது தான் சிவபெருமான் காட்சி கொடுத்து அவங்கள தன்னை ஆட்கொள்வார். அப்படியும் சிவனடியார்கள் இருப்பாங்க. அதாவது தண்ணிக்குள்ளே தலையை முக்கிட்டு உயிர் போகிற நேரத்தில் தலையை தூக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த கடைசி நேரத்தில். அதே மாதிரி தான் நிறைய இதில் அறுபத்தி மூணாயிரமும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது ரொம்ப குறிப்பிட்ட என்ன சொல்லும்
பொழுது மூர்த்தி நாயனாரே நம்ம சொல்லலாம்.
ஊர் அப்படின்னு சொல்லும்போது மதுரை தாங்க. மதுரையில் தான் அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாம் மதுரையில் தான். மதுரையில் தான் அவர் சிறு அவர் அவருடைய சிவ தொண்டு வந்து சொல்லவே முடியாது. அவர் வந்து சிவன் கோயிலுக்கு போகாமல் இருக்க மாட்டார். அந்த சிவ சொக்கநாதரை போய் பார்த்து, அந்த சொக்கநாதரை பார்த்துட்டு மட்டும் வரதில்ல, சொக்கநாதரை பார்த்துட்டு அவருக்கு என்ன பண்ணுவார், சந்தனம் அரைத்து கொடுப்பார். சந்தனம் அரைத்து கொடுப்பது தான் இவருடைய வேலை. சந்தன கட்டையோ சந்தனம் அரைச்சி அவருக்கு வந்து சந்தன அபிஷேகத்துக்கும் சந்தன காப்புக்கும் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு தான் அவர் வருவார். தொண்டு செய்யும் போது இவருக்குன்னு சில எதிரிகள் இருப்பாங்கள்ல, என்ன டெய்லி இவர் போகிறாரு, போயிட்டு அங்கே போய் சந்தனம் அரைச்சி கொடு, இவர் கோயிலுக்கு போகாமல் நிப்பாட்டணும் அப்படின்னு சில, அது ஒரு சில குரூப் இருப்பாங்க இல்லையா, அவங்க பார்த்துட்டே இருக்காங்க. ஆனால் இவர் தடங்கள் அவருக்கு வந்தாலும் அதை பற்றி பொ பொருட்படுத்தவே மாட்டார். மதுரையில் இருக்க சொக்கநாதர்கிட்ட போய் அதை அரைச்சி கொடுத்துட்டு தான் அவர் வருவார். இப்படி இருக்கின்ற காலத்தில் இப்போ சுற்றி இருக்கவங்கள பார்த்துட்டே இருக்காங்க. ஏன்னா இவர் கோயிலுக்கு போய் இது இந்த தொண்டு பண்ணும்போது மற்றவங்களுக்கு ஆசை வரும்ல, இவர் பார் டெய்லி போய் அங்கே சொக்கநாதருக்கு போய் சந்தனம் அரைச்சி கொடுத்து வர்றாரு, எவ்வளோ ஒரு புண்ணியம், நம்மளும் போகணும்னு சொல்லிட்டு. அதனால் பல மக்கள் பல மக்கள் அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாருமே கோயிலுக்கு போ டெய் தினமும் போக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே இன்னும் கோவம் வரும் சுற்றி இருக்கிறவங்களுக்கு, அதாவது பிடிக்காதவங்களுக்கு, ஒரு சில இனத்தவருக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, பெரிய சந்தனக்கட்டையை தான் சந்தனத்தை ஃபுல்லாக இழைப்பார். சந்தனம் வந்து பெரிய சந்தன கல்லாக இருக்கும். அந்த கல் கல்லில் நின்றுக்கிட்டே தான் அப்படியே அரைப்பாங்க. நிறைய கோயிலில் பார்த்தா நீங்கள் ப பழைய மா பழமையான கோயிலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சந்தன கல்லை நீங்கள் பார்க்கலாம். இந்த சந்தன கல்லில் தான் அரைப்பாங்க. அந்த சந்தன கல்லுமே இன்னும் மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்குது. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா மீனாட்சி அம்மன் தாயார் சன்னதிக்கு போகிறப்ப கொடிமரம் இருக்குல்ல, கொடிமரத்துலேருந்து நீங்கள் நேராக வலது பக்கம் ப திரும்பினீங்கன்னா அந்த மடப்பள்ளிக்கு பக்கத்துலேயே வந்து முருகநாயனார் அரைத்த சந்தனக்கல் சொல்லிட்டு அந்த இடத்துல அப்படியே இருக்கும். அந்த ரவுண்டாக இருக்கும். நீங்கள் அதை தொட்டு கும்பிட்டுட்டு வரலாம். நம்ம அதை தொட்டு கும்பிடும்போது அவரையே நம்ம நம்ம வணங்குற மாதிரி நம்ம நமக்கு ஒரு எண்ணம் ஒரு உருவாகும். கண்டிப்பாக மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனால் அடுத்த வாட்டி நீங்கள் பாருங்கள், அவர் அரைச்ச அந்த சந்தனக்கல் அங்கேயே இருக்குது. அம்மன் சன்னதிக்கு போகிற வழியில் அம்மன் தாயாருடைய கொடிமரம் பக்கத்தில். இதுதான் இந்த கல். இந்த இன்னும் நம்ம வரலாறு சொல்ல முடிக்கல, அதுக்குள்ளே சந்தனக்கல்லுக்கு போயிட்டோம். இப்போ நம்ம வந்து இவர் என்ன பண்ணுறாரு, இவர் சந்தனம் அரைக்காமல் ப இருக்கணும் இல்லையா, அந்த எண்ணத்தவர் என்ன பண்ணுறாங்க, சந்தனக்கட்டையை இவர் எல்லாம் எடுத்து வச்சிடுறாங்க. சந்தனக்கட்டையில் அவர் எப்படி அரைக்கிறாரு பார்ப்போம், சந்தனக்கட்டை இருக்கிறனால அரைச்சி அரைச்சி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண சந்தனக்கட்டையை எடுத்து மறைச்சி வச்சிடுறாங்க. இவர் எப்பவும் மாதிரி காலையில் கோயிலுக்கு வந்து பார்க்குறார், சந்தனக்கட்டையை காணோம். சந்தனங்க என்ன சந்தனக்கட்டையில் கூட கொஞ்சம் கூட அவர் மனசு தரத்தப்படலை. அவர் பார்த்துறாரு பார்த்துறாரு சிவன் சொக்கநாதரை பார்க்குறாரு, சந்தன கல்லை பார்க்குறாரு. பார்த்துட்டு என்னுடைய அன்பு உண்மையானதாக இருந்தால், நான் உன் சிவபக்திக்கு நீ என்னுடைய நான் உன் மேல் வைக்கும் சிவபக்தி உண்மையானதாக இருந்தால் நான் கண்டிப்பாக வந்து சந்தனம் அரைச்சி கொடுப்பேன். இந்த கையையே நான் வந்து சந்தனம் கட்டையாக வச்சு நான் சந்தனத்தை அரைப்பேன் சொல்லிட்டு கையை என்ன பண்ணுறேன், சந்தனக்கல்லை வச்சு தேய்க்கிறார். அந்த கண் அதை யோசித்து பாரு, கற்பனை பண்ணி பாருங்கள். அந்த கையை தேய்க்க தேய்க்க என்ன ஆகும், சதையெல்லாம் பிஞ்சிடும். அதுக்கப்புறம் எலும்பு இருக்கும், எலும்புக்குள்ளே இருக்க மாஞ்ச எல்லாமே கிழிய ஆரம்பிக்கும் இல்லையா? அப்பயுமே அவர் தேய்ச்சிக்கிட்டே இருக்கார், ரத்தம் அப்படி வடியுது. அப்போ கடைசி நேரத்தில் சிவபெருமான் காட்சி கொடுக்குறார். அந்த உயிர் போகின்ற நேரத்தில் தான் அவர் வரார். அந்த கை உடையும் எலும்பும் உடையும் உடைகின்ற நேரத்தில் அவர் வர வந்துட்டு, எப்பா பாட்டு நீ வந்து உன்னுடைய புகழ் எல்லாருக்கும், உன்னுடைய சிவபக்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. உன்னை அறுபத்தி மூணு நாயன்மார்களை வந்து நீ இருந்து சிறப்பித்து நீ வந்து இன்னும் நிறைய நான் நல்ல வழிகளை செய்யணும், சிவபக்தி நெறியில் நீ இன்னும் தொடர்ந்து தொண்டாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு இன்னும் அரிய பரிசுகள்லாம் காத்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வரம் கொடுத்துட்டு மறைஞ்சிடுறாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம், சிவ சிவனுடைய தரிசனம் கிடைச்ச உடனே. திருப்பி என்ன பண்ணுறாரு, க வீட்டுக்கு வந்துடுறாரு. பழைய மாதிரி ஆயிடுது அவர் கை. ஆனால் இவருடைய புகழ் இன்னும் எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிக்குது. இப்போ இவருக்கு எதிரிகள் சொல்லும்போது அந்த எதிரிகள் வந்து எதிரிகளுக்கும் பலன் கிடைக்கும் இல்லையா? அந்த அதன் மூலமாக அந்த எதிரிகள் என்ன பண்ண அழிக்கப்படுறாங்க. அரசனும் இறந்து விடுகிறான். அப்போ அந்த நாட்டுக்கு நாட்டுக்கு அரசனே இல்லை, என்னடா அப்படின்ட்டு ஜனங்கள் ரொம்ப யோசிப்பாங்க. என்ன இந்த மாதிரி இவருக்கு வந்து சோதனை கொடுத்ததுனால தான் நம்ம நாட்டில் மன்னனே இற இறந்துட்டார், எல்லாரும் இவருக்கு எதிரிகள் எல்லாமே இறந்துட்டாங்கன்னு நினைக்கும்பொழுது அப்போ அந்த நாட்டினுடைய வழக்கம்படி எல்லா நாட்டிலையும் அப்படித்தானே, ம யாரும் அந்த நாட்டுக்கு வாரிசு இல்லைன்னா பட்டத்து யானைக்கிட்ட ஒரு மாலையை கொடுத்து போட சொல்லுவாங்கல்ல, அதுதானே. அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து பட்டத்து யானைகிட்ட ஒரு மாலையை கொடுத்து இந்த மாலை யார் கழுத்தில் போடுதோ அவங்க தான் அரசை சொல்லும்பொழுது சிவபெருமான் சொன்ன அந்த பரிசு இதுதான் காத்துக்கிட்டு இருக்குது. இந்த மா அந்த யானை நேராக வந்து இவர் கழுத்தில் மாலை போடுது. அப்பா எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது, நீங்கள் தான் வந்து இந்த நாட்டை ஆளணும்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து எப்படி ஆள்றது, நான் வந்து ஆண்டா நான் இதே சிவபக்தி சிவ உடையோடு தான் இருப்பேன், இதே மாலையோடு தான் அணிந்திருப்பேன், இதே நான் குடுமி வைத்திருப்பேன், நூறு வைத்திருப்பேன், இப்போ இதே கோலத்தில் தான் நான் வந்து இந்த நாட்டை ஆள்வேன் வந்து மக்கள் ரொம்ப சந்தோஷம் ஏற்றுக்கிறாங்க. நீங்கள் அதே மாலையே இந்த நாட்டை ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே உருவத்தோடு தோற்றத்தோடனே அந்த நாட்டை வந்து அவர் ஆள்றார். இதை பாருங்கள். அப்போ கூட அவர் வந்து தன்னுடைய சிவபக்தியிலிருந்து சிறிதளவு மாறலை. மாறி நான் அந்த ராஜ உடையெல்லாம் அவர் அணியலை, இந்த உடையில் நான் நாட்டை ஆள்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு மதுரையிலே பிறந்து வளர்ந்தவர்.
மூர்த்தி நாயனார் சொக்கநாதருக்கு அரைத்த சந்தனக்கல் இன்னும் மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்குங்க. நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பாக பாருங்கள். மீனாட்சி அம்மன் தாயாருடைய கருவறைக்கு அந்த அம்மன் சன்னதிக்கு செல்லுகின்ற இடத்துல வந்து நீங்கள் வலது பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்கும். அங்கே கேட்டாலும் சொல்லுவாங்க. அது மேலேயே மூர்த்தி நாயனோட வரலாறும் எழுதியிருப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக மீனாட்சி மதுரைக்கு போகும்போது கண்டிப்பாக நீங்கள் அந்த சந்தனக்கல்லை தரிசனம் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இரண்டு நாயன்மார்களுடைய வரலாறை பார்த்துருக்கோம். ஒன்று புகழ் சோழ நாயனார், இன்னொருத்தர் வந்து மூர்த்தி நாயனார். இவர்களுடைய திருவடிவை நாம் வணங்கிக் கொள்வோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம கேட்போம், பார்ப்போம், பேசுவோம். நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.